Welcome to Sumi voice. வணக்கம் அன்பு நண்பர்களே. ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக சுமி வாய்ஸின் நல்வாழ்த்துக்களுடன் நாம் இன்று பார்க்க இருக்கும் இடம் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நம்ம ஸ்மார்ட் சிட்டி கோயம்புத்தூரில் தாங்க. கோயம்புத்தூரில் இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர் பல்லடம் ரோடு சிங்காநல்லூருக்கு மிக அருகில் இருக்கிற வெள்ளலூரில் தாங்க. வெள்ளலூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருமண பாக்கியம் அருளும் தேனீஸ்வரர் திருக்கோயில் தலங்களுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற இடம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளலூர் ஜங்ஷனுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பஸ் நிலையம், பட்டாம்பூச்சி பூங்கா, மிக அருகிலேயே சேலம் கொச்சின் பைபாஸ் சாலை, சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு, சாந்தி சோசியல் சர்வீஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வரவிருக்கும் 20 ஏக்கரில் அமைய உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மற்றும் மிகச்சிறந்த தொழில் வளங்கள் அதிகம் உள்ள இந்த ஏரியாவில் தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். வெள்ளலூர் ஜங்ஷனில் சார் பதிவாளர் அலுவலகம், அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் முக்கியமான பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற இடம் வந்து 600 மீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. வெள்ளலூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 மீட்டரில் அமைஞ்ச இந்த இடம் அமைஞ்சிருக்கிற பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ராகவேந்திரா கார்டனுங்க. நான் இங்கே பார்த்துட்ருக்கிற இந்த இடம் தாங்க. ராகவேந்திரா கார்டனில் 30 அடி ரோட்டில், அதாவது 30 அடி ரோட்டில் 40க்கு 40, 40க்கு 40ன்னு வந்துட்டு ரெண்டு இடம், அதாவது வந்து இது இந்த ரெண்டு இடத்துக்கு சேர்த்தி வந்து மூணு சைடுமே ரோடு இருக்குங்க. முக்கியமாக வந்து கிழக்கு ரெண்டு சைட்டுமே வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஒன்று வந்து கிழக்கு தெற்கு கார்னர், இன்னொன்று வந்து கிழக்கு வடக்கு கார்னர். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தாங்க. 30 அடி ரோட்டில் ரெண்டு சைட்லேயுமே 23 அடி ரோடுங்க, கட் ரோடு. நம்ம இது பார்த்துட்டு இருக்கிற ரோடு 30 அடி ரோடுங்க. மிகச்சிறந்த மிக அழகிய குடியிருப்பு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடம் தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதாவது 40க்கு 40 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3.75 சென்ட்டு 3.75 சென்ட்டு இரண்டு சைட்டுகளாக நீங்கள் வேணால் ஒரு சைட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது ரெண்டு சைட்டாக எடுத்தாலும் உங்களுக்கு வந்து மூணு சைடுமே ரோடு வர்ற மாதிரி மிக அழகிய பகுதியில் மிக அழகாக அமைஞ்சிருக்கிற இடம் இந்த இடம் தாங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவல், அதாவது டிடிசிபி அப்ரூவல் பெற்று கிழக்கு நம்ம எப்போவுமே விரும்பி கேட்குற கிழக்கு வடக்கு கார்னர் ஒன்றுங்க. அதே மாதிரி கிழக்கு தெற்கு கார்னர் ஒன்று, ரெண்டு சைட்டாக வந்து அமைஞ்ச ஒரு அழகிய இடங்க. இந்த இடத்தோட விலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரீசனபிளாகவே சொல்கிறாங்க. இந்த இடத்த பயன்படுத்தி நம் கனவு இல்லம் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க.
மிக வேகமாகவே வளர்ந்துட்டு வர்ற வெள்ளலூர் எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிறனால இந்த இடம் வந்து மிகச்சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமைஞ்ச இடம். விலையும் பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைஞ்ச விலையே சொல்கிறாங்க. அந்த விலை பற்றி நேரடியாக வந்து செல்லரிடமே பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய இந்த இடம் பார்க்கணும் அல்லது இதை பற்றி வேறு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்களுடைய இடம் அல்லது இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சுமி வாய்ஸ் சேனலில் ப்ரமோட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சுமி வாய்ஸ் சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you all.